அமலாக்கத்துறை சோதனைக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் நிறுவனம் தொடர்ந்த வழக்கை தொடர்ந்து வழக்கை நடத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விவரிக்க இருக்கிறார் செய்தியாளர் சதீஷ் முருகன். சதீஷ் முருகன், வணக்கம். கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கடந்த மாதம் 6ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரையிலான 3 நாட்கள் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். இந்த சோதனையானது லஞ்ச ஒழிப்புத்துறையினரால் பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த சோதனையின் இறுதியில் அமலாக்கத்துறை தரப்பில் அறிக்கைகள் வெளியிடப்பட்டன. அந்த அறிக்கையில் 1000 கோடி ரூபாய் வரை டாஸ்மாக் நிறுவனத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக கண்டறியப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வந்த சூழ்நிலையில் இந்த டாஸ்மாக் நிறுவனம் தொடர்பான அமலாக்கத்துறை சோதனைக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசும் அதே போன்று டாஸ்மாக் நிறுவனமும் தனித்தனியாக மனுக்கள் தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுவிலிருந்து குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அமலாக்கத்துறை தனது அதிகாரத்தினுடைய வரம்பு மீறி செயல்படுவதாகவும் தமிழக அரசிடம் உரிய அனுமதி பெறாமல் இது போன்ற அரசின் கீழ் செயல்படக்கூடிய நிறுவனங்களில் சோதனை நடத்துவதாகவும் முறையிட்டிருந்தனர். இதனை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றிருந்தது. இன்றைய தினமும் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அதே வேளையில் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசும் அதே போன்று டாஸ்மாக் நிறுவனம் சார்பிலும் இதே முறையீட்டை முன்வைத்து மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது இன்று காலை. ஆனால் அந்த மனுவினை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஏற்க மறுத்திருக்கிறார்கள். இதே போன்ற மனு மீதான கோரிக்கைகளுடன் தான் உயர்நீதிமன்றத்திலும் இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. எனவே இந்த மனு மீதான விசாரணையை நாங்கள் ஏற்க முடியாது. உயர்நீதிமன்றத்திலேயே இந்த வழக்கு விசாரணை நடைபெறட்டும், அங்கே அவர்கள் இதற்கான தீர்வு வழங்கட்டும் என்கிற அடிப்படையில் அந்த மனுவை மறுத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இரண்டு தரப்பிலும், அதாவது தமிழக அரசு தரப்பிலும் அதே போன்று டாஸ்மாக் நிறுவனம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை வாபஸ் பெற்றனர். இந்த சூழ்நிலையில் இந்த தகவல்கள் அனைத்தும் சென்னை உயர்நீதிமன்ற தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய அந்த விசாரணை அமர்வு முன்பு வந்த பொழுது நீதிபதிகள் கடுமையான விமர்சனத்தையும் அதே போன்ற அதிருப்தியும் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழக அரசு இந்த வழக்கு விசாரணை இதே கோரிக்கையை எடுத்து உயர்நீதிமன்றம் விசாரித்து வரும் சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் செல்வதற்கான தேவை என்ன என்றும் அதே போன்று தமிழக அரசு சட்ட விதிமுறைகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டாம் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்தில் செல்வதற்கான தேவை இருக்கும் பட்சத்தில் அதை உயர்நீதிமன்றத்தில் முறையாக தெரிவித்திருக்க வேண்டும் என்ற கருத்தையும் தெரிவித்திருந்தனர். இந்த சூழ்நிலையில உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வாதத்தின் பொழுது தமிழக அரசு சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெறக்கூடிய அந்த வழக்கிலிருந்து வாபஸ் பெறுவதாக அமலாக்கத்துறை வழக்கறிஞர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த கருத்துக்களை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் கேட்டபொழுது தமிழக அரசு வழக்கறிஞர்கள் இந்த உயர்நீதிமன்றத்தில் நடைபெறக்கூடிய இந்த வழக்கு மீதான